மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குங்க. ஒரு சில பேருக்கு ஹெல்த் ஓரியன்டா, ஒரு சில பேருக்கு என்டர்டெய்னிங்கா, ஒரு சில பேருக்கு இன்ஃபர்மேட்டிவான ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். நம்மளோட இந்த ஷோல எல்லா விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்காக வழங்கிட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன சூப்பரான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல நோய்க்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. வித்தியாச வித்தியாசமா என்னென்னவோ நோயெல்லாம் வருது. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இது எல்லாத்துல இருந்தும் நம்மளை வந்து காத்துக்க முடியும். இன்னைக்கு நம்மளோட யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவிர்த்த ஜானு சரசாசனால ஒரு சில வந்து வேரியேஷன் வந்து பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, அது வந்து பரிவிர்த்த ஜானு சரசாசனானா பரிவிர்த்தனா ட்விஸ்ட் பண்ணுறது, ஜானுனா நம்மளோட முட்டி, சிரசுனா தலை. அதாவது நம்ம முட்டி கால் நீட்டிட்டு அந்த முட்டி மேலே வந்து நம்ம தலையை கொண்டு வந்து வைக்க போகிறோம். அப்படியே பரிவிர்த்தனா ட்விஸ்ட் பண்ணிட்டு வந்து பண்ண போகிறோம். இதில் ட்விஸ்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து நம்ம ஃபார்வர்ட் பெண்ட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பரிவர்த்த ஜானு சரசாசனா எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். ஒரு காலை வந்து நம்ம மடக்கிடுறோம். வலது கால் நீட்டி வச்சுக்கணும், இடது கால் வந்து மடக்கி வச்சிடுறோம். அப்படியே கைகள் முன்னோக்கி கொண்டு வந்துட்டு கையை வந்து இப்படி பிடிக்கணும். நம்மளோட இந்த 3 விரல், ஆள்காட்டி விரல், நடு விரல், அதுக்கப்புறம் கட்டை விரல், 3 இதை வச்சு நம்மளோட வலது காலோட பெருவிரலை வந்து இப்படி பிடிக்க போகிறோம். இந்த வலது எல்போ கீழே வச்சுட்டு அப்புறம் அப்படியே வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து பரிவிருத்த ஜானு சிரசாசனம். இதில் ட்விஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேற மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். இது அதே மாதிரி வந்து வலது கால் இடது காலில் வந்து பண்ணிடலாம். வலது காலை மடிச்சிடுறோம். கொண்டு வந்து இந்த 3 விரலால் இந்த பெருவிரலை பிடிச்சிடுறோம். அப்படியே நல்லா ட்விஸ்ட் பண்ணி மேல் நோக்கி பார்க்க போகிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம ட்விஸ்ட் பண்ணிட்டு அப்படியே ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணணும். வலது காலை வந்து மடிச்சுக்கலாம். கைகள் வந்து இந்த பெருவிரலை பிடிச்சிடலாம். நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுருங்க. இது பண்ணும் போது இந்த முட்டி பகுதி வந்து மேல் நோக்கி இப்படி தூக்கக்கூடாது. கீழே வந்து அந்த மாதிரி கேப் எதுவும் வரக்கூடாது. அதில் தான் பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு ஆஃப் மசிலும் இந்த ஆம்ஸ்டிங் மசிலும் நல்லாவே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். இப்படி பிடிச்சிட்டு முதுகு தண்டை நேராக ஆக்கிட்டு வலது கை இப்படி கொண்டு வரும். நல்லா ட்விஸ்ட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2-3 செகண்ட் வந்து இருந்துடலாம்.
இப்போது இந்த கையை அப்படியே திருப்பி கொண்டு வந்து இந்த தொடை பகுதியில் இப்படி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதில் ஒரு 2 வினாடிகள். இப்போ அப்படியே திரும்பி முன்னோக்கி வந்து 2 3 4 5 6 7 8 9 10. எப்படி போகணுமோ அதே மாதிரி வரும். தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து இடது காலை வந்து பண்ணிடலாம். இடது காலை மடிச்சுக்கலாம். வலது காலை பெரு விரலை 3 விரலில் வச்சு பிடிச்சிக்கலாம். முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கணும். கை வந்து இடது கையை கொண்டு வந்து பின்னோக்கி இப்படி கொண்டு போகிறோம். நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணணும். ட்விஸ்ட் பண்ணும் போது உங்கள் மார்பு பகுதி நல்லா இப்படி விரியணும். கை அப்படியே இப்படி திருப்பி தொடை பகுதி கொஞ்சம் எடுத்துகிட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படியே திரும்பி முன்னோக்கி வந்து குனி. 2 3 4 5 6 7 8 9 10. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவிருத்த ஜானு சிரசாசனா. இதில் வந்து மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நம்ம வலது பக்கம் பண்ணிட்டோம், இடது பக்கம் பண்ணிட்டோம். முடிஞ்சால் உங்களுக்கு வந்து முதுகு வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மார்ஜாரி ஆசனம் வந்து செஞ்சிடலாம். அதான் கேட் அண்ட் கவ் போஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து செஞ்சிடலாம். அப்புறம் ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம். இந்த ஜானு சிரசாசனா பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுக்கு இப்போ நீரிழிவு நோய் இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இது தாராளமாக செய்யலாம். அதில் வந்து நம்ம ட்விஸ்டிங் வர பண்ணுறோம். ட்விஸ்டிங் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நம்மளோட அந்த பான்கிரியாஸ் கணையம் வந்து நல்லாவே முறுக்கி அந்த இன்சுலின் வந்து நிறையவே சுரக்க ஆரம்பித்து அந்த ரத்தத்தில் வந்து கலந்து இதாகும். அதனால நீரிழிவு நோய்க்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது, டயபெட்டிஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. அது இல்லாமல் அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். நல்லா வந்து அதை ஸ்மூத்தன் வந்து பண்ணி தரும். அதுக்கப்புறம் வந்து கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இதை ட்விஸ்டிங் பண்ணிட்டு அதை பொறுமையாக வந்து பண்ணணும். இது வந்து பெரியவங்க பண்ணும்போது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். அவங்களுக்கு ஃபுல்லாகவே திரும்ப வரலைனாலும் பரவாயில்ல, வேறு சிம்பிள் ஆசனம், வெறும் ஜானசரஸ் ஆசனம் முன்னோக்கி குனிகிற மாதிரி இருக்குது, அவங்க வந்து அது தாராளமாக பண்ணலாம். இதெல்லாம் பசங்களும் மிடில் ஏஜ் பீப்புள் இருக்கவங்களும் வந்து இதை செய்யணும். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போனோம்னா அந்த போஸ்ட் கரெக்டாக வரும்போது வந்து கரெக்டாகவே வந்து உங்களுக்கு வரும். சரி, இந்த ஆசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் டீச் பண்ண போற விஷயம் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள், டென்சஸ் இல்லையா? இந்த டென்சஸ் அப்படின்னு வரும்போது நம்ம எப்படிலாம் எழுதலாம்? ப்ரெசன்ட், பாஸ்ட், பர்ஃபெக்ட், இல்லை பார்ட்டிசிபிளில் கொண்டு வர்றது, இல்லை present perfect, future perfect, past perfect, இல்லை கண்டினியூஸ், இந்த மாதிரி எல்லா சென்டென்ஸ், அதாவது கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நமக்கு எவ்வளோ இருக்குது? 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்குது இல்லையா? ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் டென்ஸுமே என்ன பண்ணுது, ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ரூலோட எழுதுறது மட்டும் இல்லாமல் அதை ஃப்ளூயன்ஸாக பேச பழகணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பேசுகிறீங்களோ அவ்வளோ ஷார்ட் ஸ்பேனில் உங்களுக்கு என்ன ஆகிடும், ஃப்ளூயன்சி உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ளூயன்சி வரத்துக்கு ஒரே முக்கியமான விஷயம், நீங்கள் நிறைய ரீடிங் ப்ராக்டிஸ் எடுக்கணும். ரீடிங் எடுக்க எடுக்க நிறைய வெக்காபுலரிஸ் கற்றுப்பீங்க. வெக்காபுலரிஸ் ஆட்டோமேட்டிக்காக ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. தென் நம்ம என்ன பண்ணுவேன்னா, we won't get hesitate to read out. நம்ம என்ன பண்ணுவோம்னா ஹெசிடேட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அண்ட் இதுக்கப்புறம் தாண்டி தான் நம்ம என்ன பண்ணுவோம், எப்படி கரெக்டாக பேசணுங்கிற இடத்துல தான் டென்சஸோட ரூல் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பற்றி பார்க்குறோம்? டென்சஸ், அதாவது காலங்கள்ன்றதை பற்றி பார்க்குறோம். அதுலேயும் எக்ஸ்க்ளூசிவாக ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதாவது வரும் காலங்களில் பேசக்கூடிய விஷயத்தை எப்படி பேசலாம், பாசிட்டிவாக, நெகட்டிவாக, இன்ட்ராகேட்டிவாக. எனிவே இப்படியெல்லாம் ரூல்ஸ் இருந்தாலும் அந்த சென்டென்ஸை ஹைலைட் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும் இல்லையா? அவங்க தான் யார்? வேர்ப் ஃபார்ம், வேர்ப்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. ஸோ இந்த வேர்ப்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா V1, V2, V3ன்னு கொடுக்குறாங்க. நம்மளோட ரூலுக்கு ஏற்ற மாதிரி அந்த வேர்பை கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான டென்ஸ் என்ன, இன்றைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, அதை எப்படி கொண்டு வரலான்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதில் எக்ஸ்க்ளூசிவாக நெகட்டிவ் சென்டென்சஸ் பார்க்குறோம். நெகட்டிவ் போது which is mention not. So verb form V1, V2, V3, present, past, past participle. So நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வேர்ப் தான் பை. ரெண்டு பை இருக்குது. ஒன்று வந்து இப்படிக்கு, இன்னொன்று வந்து ஒரு பொருளை வாங்குறது. So by. So பைங்கிறது வந்து வாங்க, வாங்கக்கு ரெண்டு இருக்குது. Welcome by அப்படிங்கிறது, வெல்கம்ங்கிறது வரவேற்கிறது வாங்கன்னு, இது வந்து ஒரு பொருளை வாங்குறது. So buying a thing. So V2 and V3 பார்த்தீங்கன்னா பாட் அப்படிங்கிறது, பாட்னா வாங்கினார்.
So buy, bought, bought, வாங்க, வாங்கினார் அப்படிங்கிறது தான். ஸோ வேர்ப் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது சப்ஜெக்ட். என்னெல்லாம் சப்ஜெக்ட் இருக்குன்னு பார்க்கும்போது சப்ஜெக்ட்ஸில் I, we, you, he, she, they, it, இதெல்லாம் நம்மக்கிட்ட சப்ஜெக்ட் ரோலில் இருக்குது. அண்ட் ரூலுன்னு பார்த்தோம்னா ஃப்யூச்சர் பர்ஃபெக்டோட ரூல், சப்ஜெக்ட் கூட will or shall plus not plus have, கூடவே என்னது V3, past participle V3ங்கிறது நமக்கு இண்டிகேட் ஆகுது. ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு, ரூலை வந்து நம்ம டிசைன் பண்ணியாச்சு ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்கு ஏற்றாப்புல. இப்போ என்ன பண்ண போகிறோம், சென்டென்ஸ் எழுத போகிறோம். எப்படி சென்டென்ஸ்னால் நம்ம சப்ஜெக்ட் என்னவோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சப்ஜெக்ட் வரும்போது he will not have, V3 வரும்போது bought இல்லையா, he will not have bought two apples. So நான் மென்ஷன் பண்ணுறேன் எத்தனை ஆப்பிள்ஸுங்கிறத. டூங்கும் போது ரெண்டு இல்லையா. ஸோ அப்போ இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா he will not, he அப்படிங்கும் போது அவன், டூ ஆப்பிள்ஸ் இல்லையா, இரண்டு ஆப்பிள்கள் என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, will not have bought, வாங்கி இருக்க மாட்டார்கள். ஸோ அப்போது அவன் என்ன பண்ணி மாட்டான் அப்படிங்கிறது எழுதினா போதும். ஏன்னா இங்கே அவன் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அவன் என்ன பண்ணிக்க மாட்டான், ரெண்டு ஆப்பிள்களை வந்து வாங்கியிருக்க மாட்டான் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ இங்கே ஹீன்னு சொல்லியாச்சு, அவன் முடிக்கும் போது மாட்டான் முடிஞ்சிருச்சு. ரெண்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணதால தான் ஆப்பிள்கள்னு சொல்லியிருக்கோம். இரண்டு அப்படிங்கிறது இங்கே டினோட் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா நம்ம சொல்ல போகிறது கிடையாது. பாட் அண்ட் ஆப்பிள்ஸோட முடிச்சிடலாம். அப்போ ஆப்பிள்ஸ் வந்து ஆப்பிள்களை அப்படின்னு வந்திருக்கும். ஸோ வெறும் like he will not have bought an ஆப்பிள்ஸ்னால் அவன் ஆப்பிள்களை வாங்கியிருக்க மாட்டான் அப்படின்னு வந்திருக்கும். ஸோ இதுவே நீங்கள் வந்து ஹைலைட், அதாவது மென்ஷன் பண்ணி நீங்கள் சொல்கிறீங்க, either half KG, 1 kg, 2 or 3ன்னு mention பண்ணுறீங்கன்னா then you can introduce 2 apples அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும் போது ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வாக்கியமும் உங்களுக்கு அழகாக மாறிடும். மாட்டான் மாட்டார்கள்ங்கிறது ஏற்கனவே நான் சொன்னது தான். குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கும்போது மாட்டார்கள் அவர்கள்னு சொல்லுங்கள், ஒருத்தர் இருக்கும்போது மாட்டான் அவன் சொல்லுங்கள். இல்லைன்னா ரெஸ்பெக்டாக இருக்கணும்னாலும் நீங்கள் அவர்கள்னு சொல்லிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம நம்மளோட இஷ்டம் தான், நம்ம எப்படி பேசுகிறோமோ நம்ம பேசிக்கலாம். இங்கே நான் he use பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே இடத்துல நேம் போட்டுக்கலாம், இல்லை டீச்சர், ஸ்டூடெண்ட் ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை my mother will not have bought 2 apples, என்னோட அம்மா 2 ஆப்பிள்கள் வாங்கியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ நம்மளோடைய டிபெண்டன்சி, நம்மளுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், வாக்கியத்தை நம்ம அமைச்சிக்கலாம். எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த பை, பாட், பாட்டுங்கிறது சில பேர் குழந்தைங்க கன்ஃபியூஸ் ஆவாங்க, பெரியவங்க கூட மேக்ஸிமம் புரிஞ்சுக்குவாங்க. குழந்தைங்க நீங்கள் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, அவங்க கேட்கும் போதே கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுங்க. பைன்னு ஏற்கனவே ஒன்று படிக்கிறோமே, பிஒய் அப்படின்னா என்னன்னு கேட்டாங்கன்னா இப்படிக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா they will get easily remember. So அவங்க ஈஸியாக ரிமெம்பர் பண்ணிப்பாங்க. பை சின்ன குழந்தைனா ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு தான் இந்த கிளாரிட்டி தேவைப்படும். ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு அந்த அளவுக்கு டக்குன்னு வராது. செகண்ட், தேர்டு படிக்கிற குழந்தை they will ask cleverly, so what was the meaning of BY and what was the meaning of BUY அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது அவங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ ஆக்சுவலாக ஹோமோஃபோன் ஃபொனட்டிக்கலாக சவுண்ட் எப்படி வருது அண்ட் மீனிங்ஸ் எப்படி வருது, ஸ்பெல்லிங்ஸ் எப்படி வருதுன்றது they can understand easily. Okay, so இன்றைக்கான ஒர்க் ஃபார்ம் வச்சு நான் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஒரு 10 to 5 sentence homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னடா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா, இத்தனை நாளா இதெல்லாம் கூட தெரியாம இருந்திருக்குமா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அதாவது லண்டன்ல இப்போ டைமண்ட் பேட்டரி அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, இது டியூரபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை அடிக்கடியே போய் சார்ஜ் போட்டுட்டு இருக்க முடியும். அதனால ஒன்ஸ் அப்படியே தூக்கி வச்சிட்டோம்னா ஒரு 5000 வருஷத்துக்கு பிரச்சனையே இருக்கக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதனாலேயே இந்த பேட்டரிஸ் எல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அப்படியே ஸ்பேஸ்க்கு என்னென்னலாம் அனுப்புறாங்களோ அதோடய சேர்த்து அனுப்பிட்டா அங்கே சார்ஜிங் இஷ்யூவே இருக்காது அப்படின்றதுக்காகவே கண்டுபிடிச்சிருக்காங்க. கூடிய விரைவில் இது நம்மளுடைய மனிதர்கள் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி ஒரு வேளை பண்ணாங்கன்னா நீங்கள் உங்கள் மொபைலை வாங்கினதுலேருந்து அது டெட் ஆகிற வரைக்கும் நீங்கள் சார்ஜ் போடவே தேவையில்லை, அப்படியே ரன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. பாடியில் எல்லா இடங்கள்லையும் ஃபேட் தங்கும். ஆனால் ரொம்ப தங்கி அது பார்க்கறதுக்கே ரொம்ப ஆடாக தெரிகிற இடம் அப்படின்னா அது டெஃபினட்டாக பெல்லி ஃபேட் தான். இந்த பெல்லி ஃபேட்டில் இருக்கக்கூடிய ஃபேட் மட்டும் சீக்கிரமாக ஏறிடும், ஆனால் ரொம்ப லேட்டாக தான் குறையும். ஏன்னா நம்ம வயிறு பகுதியில் தான் அதிகமாக ஆல்ஃபா 2 ரிசெப்டர்ஸ் இருக்குது. இது அவ்வளோ சீக்கிரமாக ஃபேட்டை பேர்ன் பண்ண விடாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐயை வச்சு இப்போ நிறைய விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிட்டே இருக்குது. ஃபுல் படம் கூட ஏஐல எடுத்தாங்க, அது ஒரு பக்கம் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய வாழ்க்கையில் அது எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியும், ஸ்கூல் காலேஜஸ்லாம் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால், ஆனால் அதுக்கு ஒரு டீச்சருடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க ஏஐயை வச்சு மட்டுமே சொல்லி கொடுத்த சிலபஸில் பசங்க டாப் கிளாஸில் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்போதே பயங்கர ஹாப்பியாக தான் இருக்குது. இதுலேயும் குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஸ்கூல், அதுவும் கிட்டத்தட்ட பிளேஸ்மெண்ட்லன்னு பார்த்தோம்னா டாப் 10ல் ஒரு சூப்பரான பிளேஸ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூலாக இப்போ வளர்ந்துருக்கு. அண்ட் நார்மலாக அமெரிக்கன்ஸ்லாம் படிக்கிறத விட ரொம்ப அதிகமாக, கிட்டத்தட்ட ஒரு 2.5% அதிகமாகவே இந்த ஏஐ மூலியமாக படித்த பசங்க ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரீடிங் எபிலிட்டியாக இருக்கட்டும், அவங்களுடைய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், பிரெயின் பவராக இருக்கட்டும், இப்படி எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்த ஏஐயின் காரணமாக. நார்மலாக இருக்கக்கூடிய கிளைமேட்டை விட சம்மரில் ரொம்ப அதிகமாக எல்லாருக்கும் முடி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரீசன் என்னென்னா, ரொம்ப வார்மான கிளைமேட் இருக்கும்போது நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் நம்ம தலைப்பகுதியில் ரொம்ப அதிகமாகும். அதனால் ஹேர் க்ரோத் ரொம்ப ஈஸியராக இருக்கும் அண்ட் சீக்கிரமாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அடுத்ததாக நம்ம வின்டர், ரைனி இப்படிலாம் கம்பேர் பண்ணும்போது சம்மரில் மட்டும் ரொம்ப சூப்பராகவே ஹேர் வளருது. நம்ம தூங்கும்போது நம்ம பிரெயினில் இருக்கிற செல்ஸ் எல்லாம் 60% சுருங்குமா. இதுக்கு ரீசன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்போ தான் நம்மளுடைய டாக்ஸிக் எல்லாத்தையுமே அதை ரிலீஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நைட்டு தூங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுடைய பிரெயினுக்குன்னு சொல்கிறதுக்கான ரீசன் இதுவும் ஒன்று. வாழ்க்கையில் நம்பவே முடியாத பல விஷயங்கள் இருக்கும்போது நானும் நம்பவே முடியாத ஒரு விஷயமா இது இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா, ஹார்ஸ் எப்படி வந்து கேலப் பண்ணுதோ அதே மாதிரி க்ரொக்கடைல்னாலையும் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. எஸ், க்ரொக்கடைல்னால் எப்படி இருக்கும், ரொம்ப அழகாக அப்படியே பதுங்கி பதுங்கி ஆடிக்கிட்டே வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க, வளைஞ்சு வளைஞ்சு வரும் அப்படின்னு. ஆனால் இது என்னென்னா குதிரை மாதிரி துள்ளி குதிச்செல்லாம் வருது. இப்படிப்பட்டது ரொம்ப ரேராக தான் நடக்கும். அப்படியே ஒரு வேளை இந்த முதல்ல துள்ளி குதிச்சாலுமே அதால் ரொம்ப தூரம்லாம் போக முடியாது துள்ளி குதிச்சுக்கிட்டு, அதனால நடந்து தான் போகும். பட் துள்ளி குதிக்கிறதுன்றதே ஆச்சரியமான ஒன்று தானே. இன்றைக்கி நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.